உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் வாய்க்கால்களில் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றும் வவுச்சர் ஊழியர்களுக்கு போதிய பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் மழைக்காலம் துவங்கியுள்ளதால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வாய்க்கால்களில் குப்பைகள் சேர்வதால் கொசுக்கள் மூலம் நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படுவதை தவிர்க்கும் விதமாக வாய்க்கால்களில் மருந்துகள் தெளிக்கும் பணிகளும் வாய்க்கால்களை சுத்தப்படுத்தும் பணிகளும் பொதுப்பணித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி ஆம்பூர் சாலையில் உள்ள வாய்க்கால்களில் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றும் பணியில் MTS voucher ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாய்க்கால்களில் உள்ள கழிவுகளை அகற்றும் ஊழியர்களுக்கு கை உறை, கால் உறை உள்ளிட்ட போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் ஏதும் இல்லாதது பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மழைக்காலம் துவங்க உள்ளதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் களப்பணி செய்யும் ஊழியர்களின் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க வேண்டும் என்றும், மேலும் ஊழியர்கள் போதிய பாதுகாப்பு உபகரணங்களோடு பணி செய்கிறார்களா என்பதை அதிகாரிகள் கண்காணித்து ஊழியரின் நலனை பாதுகாக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.